இன்றைக்கி வேறு ஒரு பாட்டில் உள்ள ரோஜா பூக்களை பார்க்கலாங்க. இது நல்ல பெரிய சைஸில் வந்துட்டு இருந்ததுங்க. இப்போ என்னமோ கொஞ்சம் சைஸு சின்னதாக வருதுங்க. வெயில் அடிக்கிறதுனாலன்னு நினைக்கிறேங்க. பைனாப்பிள் கொஞ்சம் பெருசாக வந்திருக்குங்க. ஆனால் இது பூவா காயா என்னன்னு தெரியலைங்க. நான் இது வரைக்கும் பைனாப்பிள் பூவையும் பார்த்ததே இல்லைங்க. பழத்தை தாங்க பார்த்துருக்கேன். கொடுக்காப்புளி கொஞ்சம் பெரிய சைஸாக ஆயிருக்குங்க. கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இது பழுத்தவுடன் காமிக்கிறேங்க.